thank mm -hmm. you உபாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பின்பு மோசே மோவாவின் சமனான வெளிகளிலிருந்து எரிகோவுக்கு எதிரான நேபோ மலையில் இருக்கும் பிஸ்காவின் கொடுமுடியில் ஏறினான் அப்பொழுது கத்தர் அவனுக்கு தான் மட்டுமல்ல கீழயாது தேசம் அனைத்தையும் நப்தலி தேசம் அனைத்தையும் இப்ராஹிம் மனாசே என்பவர்களின் தேசத்தையும் கடைசி சமுத்திரம் வரைக்கும் உள்ள யூதா தேசம் அனைத்தையும் தென்புறத்தையும் சோவார் வரைக்கும் உள்ள பேரீச்ச மரங்களின் பட்டம் என்னும் ஊர் முதற்கொண்டு எரிகோவின் பள்ளத்தாக்காகிய சமனான பூமியையும் காண்பித்தார் அப்பொழுது கத்தர் அவனை நான் நாங்கள் சந்ததிக்கு கொடுப்பேன் என்று ஆபிரகாவுக்கும் ஈசாக்குக்கும் யாகோவுக்கும் ஆணையிட்ட தேசம் இதுதான் இதை உன் கண் காணும்படி செய்தேன் ஆனாலும் நீ அவ்விடத்திற்கு கடந்து போவதில்லை என்றார் அப்படியே கத்தரின் தாசனாகிய மோசே மோவாம் தேசமான அவ்விடத்திலே கத்தருடைய வார்த்தையின்படியே மறித்தான் அவர் தேசத்தில் உள்ள எதிரான பள்ளத்தாக்கிலே அடக்கினார் இந்நாள் வரைக்கும் ஒருவனும் அவன் பிரேத புலியை அறியான் மோசே மறைக்கிற போது நூற்றி இருபது வயதாயிருந்தான் அவன் கண் இருளடையவும் அடையவும் இல்லை அவன் பலன் குறையவும் இல்லை இஸ்ரவேல் புத்திரர் மோமாவின் சமனான வெளிகளில் மோசேக்காக முப்பது நாள் அழுது கொண்டிருந்தார்கள் அழுது துக்கம் நாட்கள் முடிந்தது மோசே குமாரனாகிய யோசுவாவின் மேல் தன் கைகளை வைத்தபடியினால் அவன் ஞானத்தின் ஆவியினால் நிறையப்பட்டான் இஸ்ரவேல் புத்திரர் அவனுக்கு கீழ்ப்படிந்து கத்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே செய்தார்கள் மோசே எகிப்து தேசத்திலே பார்வனுக்கும் அவனுடைய எல்லாம் ஊழியக்காரருக்கும் அவனுடைய தேசம் அனைத்திற்கும் செய்யும்படி கத்த அவனை அனுப்பி சேவித்த சகல அடையாளங்களையும் அற்புதங்களையும் அவன் இஸ்ரவேலர் எல்லாருக்கும் பிரத்யட்சமாய் செய்த சகல வல்லமையான கிரியைகளையும் மகா பயங்கரமான செய்கையையும் பார்த்தால் கத்தரை முகமுகமாய் அறிந்த மோசையை போல ஒரு தீர்க்க தரிசையும் இஸ்ரவேலில் அப்புறம் எழும்பினதில்லை என்று விளங்கும்